பரமக்குடியில் நாளை நடைபெறவிருக்கும் தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினம் மற்றும் குருபூஜை விழாவின் காரணமாக போலீசாரின் பாதுகாப்பு வளையத்திற்குள் பரமக்குடி தற்பொழுது கொண்டுவரப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் தண்டபாணி. தண்டபாணி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதாவது கிருத்திகா, சமூக நீதி போராளி தியாகி இம்மானுவேல் சேகரனார் பஞ்சாபில் இந்திய இராணுவத்தில் வேலை செய்துவிட்டு இந்திய சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டதோடு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் நிலவிய சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தவர். இந்த நிலையில் இவரது பிறந்த நாளான அக்டோபர் ஒன்பதாம் தேதி அவரது நூற்றாண்டு நிறைவு விழாவில் தமிழக அரசு அரசு விழாவாக அறிவித்து அங்கீகரித்தது. ஒவ்வொரு ஆண்டும் இவரது நினைவு தினமான செப்டம்பர் பதினொன்றாம் தேதி இவரது நினைவிடத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சாதி சமயங்களை கடந்து இவருக்கு புகழஞ்சலி செலுத்துவது மட்டுமின்றி பல்வேறு மாநில மாவட்டங்களில் இருந்தும் மக்கள் இவருக்கு பால்குடம் மற்றும் பாரி எடுத்து கடவுளாகவே பாவித்து அவரது நினைவிடத்தில் சமர்ப்பித்து வழிபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது கிருத்திகா. இந்த நிலையில் தான் நாளை நடைபெற இருக்கும் அவரது அறுபத்தி எட்டாவது நினைவு தினம் மற்றும் குருபூஜை விழா நடைபெற இருக்கின்ற நிலையில் பாதுகாப்பிற்காக வெளி மாவட்டங்களில் இருந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் கிருத்திகா. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் என மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூறு போலீசார் தற்போது பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டு பாதுகாப்பில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் கிருத்திகா. அதாவது குறிப்பாக இருபத்தி நான்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், முப்பத்தி இரண்டு ஏடிஎஸ்பிக்கள், எழுபது டிஎஸ்பிக்கள், மேலும் முப்பத்தி எட்டு சோதனை சாவடிகள், குறிப்பாக பதட்டமான பகுதிகளாக அறுநூறு இடங்கள் கண்டறியப்பட்டு அங்கும் போலீசார் குவிக்கப்பட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாத வண்ணம் இருக்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஐம்பத்தி இரண்டு மொபைல் பெட்ரோல் மற்றும் ஐநூறு சிசிடிவி கேமராக்களும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் இருக்க கண்காணிப்பிலும் ஈடுபட்டு வருவதாக செய்தியாளர் சந்திப்பில் ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் தெரிவித்திருக்கிறார் கிருத்திகா.
நமக்கு நாளைக்கு தான் ஃபங்க்ஷன். பட் நம்ம போலீஸ் வந்து நேற்றே வர சொன்னோம். நேற்று வர சொல்லி அவங்க இந்த பிளேஸ் எல்லாம் ஃபெமிலியரைஸ் ஆயிடுச்சு. எல்லாம் அவங்கவங்க பிக்கெட்ஸு அவங்கவங்க பந்தோபஸ்த் பாயிண்ட்ஸில் பொசிஷன் எடுத்திருக்காங்க. ஸோ டோட்டல் இந்த பந்தோபஸ்தில் நியர்லி சிக்ஸ் தௌசண்ட் போலீஸ் வெளியிலேருந்து வராங்க. அது இல்லாமல் ராமநாதபுரம் மாவட்டம் போலீஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. ஸோ இதில் ஒரு இருபத்தி நாலு எஸ்பிகள் ஈடுபடுறாங்க. அதே மாதிரி ஒரு முப்பத்தி ரெண்டு ஏடிஎஸ்பி, அதே மாதிரி ஒரு எழுபது டிஎஸ்பிஸ் இருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.